Friends, இன்றைக்கி நம்ம ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் பட்டர் மில்க் எப்படி ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பட்டர் மில்க் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும்னு பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மேங்கோ எடுத்திருக்கேன். இது வந்து சம்மர் சீசனுங்கிறதுனால மேங்கோ நிறைய கிடைக்கும். அதனால் இதை நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நிறைய விட்டமின் சி, விட்டமின் ஏ, கால்சியம்லாம் நிறைய இருக்குது. இது அஞ்சாறு புதினா இலைகள், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய். இது ஆப்ஷனல் தான், பச்சை மிளகாய் வேண்டாம்னா விட்டுறலாம். வெள்ளரிக்காய், மாங்காய், சீரகம், இஞ்சி, கூடயே ஒரு கப் தயிர். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெருங்காயம், தேவையான சால்ட். இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தயிரை தவிர மற்றதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் புதினாலாம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதும், கருவேப்பிலை நல்லா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் எடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். முதல்ல கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன், அதை நம்ம உருவி போட்டுக்கலாம். இதுதான் மாங்காய். இதில் நீங்கள் ஆம்லா கிடச்சாலும் அதை போட்டுக்கலாம். ஆம்லாலும் விட்டமின் சி நிறையா இருக்குது. நான் இன்றைக்கி அதுக்கு பதிலாக தான் மாங்காய் போட்டிருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து புதினா லீஃப் போட்டுக்கலாம். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக பச்சை மிளகாய். இது ஃபுல்லாக போட வேண்டாம். இதை நீங்கள் பாதியாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டுக்கலாம். இல்லை இது தேவையில்லை அப்படின்னா இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் காரத்துக்காக நான் இது போட்டிருக்கேன். அடுத்ததாக வெள்ளரிக்காய் ஸ்லைசஸ், அது கூடயே கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி, ஃபைனலாக சீரகம். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேர்டுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட், பெருங்காயம் எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிச்சு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அருமையான ஹெல்த்தியான பட்டர் மில்க் ரெடி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற அருமையான ஹெல்த்தியானது கூட ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆயிரும். நீங்களும் இது வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.